ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுங்கள். நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நானாக புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்குது. சக்கரை கட்டி ராசாத்தி உன் மனசை வச்சுக்கோ காப்பாத்தி, சந்தன பெட்டி மேனியிலே நான் சாஞ்சுக்கவா சொல்லு மகராசி. அத்தை மகனே அத்தானே உன் அழகை கண்டு நான் பித்தானே. ஹாய் மாம், வருகப்பா. வணக்கம் வணக்கம். ஹாய் அக்கா, மனம் ஒரு இடத்தில் இருக்க முடியாது போல் இருக்கிறது. ஒரு ஆலோசனை தாருங்கள். லவ் எதுவும் பண்ணுறியாப்பா? லவ் பண்ணிட்டு இருக்கிறியா? அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் தம்பி, சாப்பிட்டாச்சியா? அதெல்லாம் சாப்பிட்டாச்சியா? சாப்பிடாம அதை விட வேறு வேலை என்னய்யா? சாப்பிட்றதாய்யா வேலை. சோறாக்க வேண்டியது, குழம்பு வைக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது. முதல்ல வேலை சாப்பாட்டு வேலை தான். உலகமே இடிஞ்சு பொத்து பொத்து விழுந்தாலும் அக்கா சாப்பிட்ற வேலையெல்லாம் விட மாட்டேன். தம்பி மனசு ஒரு நிலையாக நிற்கலைன்னா காரணம் சொல்லு தம்பி. யாரையும் லவ் பண்ணுறியா? லவ் பண்ணுறவங்களுக்கு தான் மனசு ஒரு நிலையில் நிற்காது. சரியா? என்னக்கா சாப்பிட்டீங்க? நான் அதுதான் இப்போ தான்ப்பா சொன்னேன் நான். அது என்ன குழம்பு? வெண்டைக்காய் புளி குழம்பும் மாங்காய் பச்சடியும். ம் என்ன? ம் இல்லை அக்கா, ஒரு தெளிவு இல்லாத போல் இருக்கு. என்ன ஒரு விஷயத்தினால உனக்கு தெளிவு இல்லைன்னு சொல்லு. சரியா? என்ன விஷயம் உனக்கு தெளிவு இல்லாமல் இருக்குன்னு சொல்லு. என்றா இது பெண்மையில் தோகை வந்திருக்குடா? ஆச்சரியக்குறி. என்னப்பா சொல்கிற தம்பி? எந்த விஷயத்தினால நீங்கள் வந்து உங்களுக்கு மனசு ஒரு நிலையாக இல்லைன்றதை சொல்லுங்கள். கடன் ஒன்று இருக்கா? இல்லை குடும்ப பிரச்சனையா? லவ் பிரச்சனையா? ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லுங்கள். விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் உண்டு. நம்மளுக்குள்ளே இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு பாதை கண்டிப்பாக இருக்குது. அதை கண்டுபிடிங்க. ஒவ்வொருத்தரும் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சா கண்டிப்பாக தப்பி பிழைக்கலாம். சரிங்களா? ஒரு கதவு அடைச்சிருக்குன்னா நம்மளுக்கு இன்னொரு கதவு திறந்திருக்கும். அடைச்ச கதவே போய் தட்டிகிட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? திறந்திருக்க நம்மளுக்குன்னு இருக்கிற கதவை போய் பார்க்கணும். வெள்ளி சுனையம் எப்படி இருக்கும்? இது ஒரு கேள்வி. எப்படி எப்படி இருக்குன்னா நான் எப்படி சொல்கிறது? அது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். வாழ்க்கை எந்த ஒரு விஷயமும் செய்தாலும் ஒரு விருப்பம் இல்லாத போல் இருக்கிறது. ஒரு திருப்தி இல்லை.
உங்களுக்கு பிடிமானமான வாழ்க்கை இல்லையோ என்னவோ! உங்களுக்கு வயசு என்னன்னு தெரியல. குழந்தை குட்டிகள், பிள்ளைங்கள், வீட்டுக்காரம்மா எல்லாம் இருந்து, அந்த மாரி இருந்தா உங்களுக்கு வாழ்க்கை ஒரு பிடிமானமா இருக்கும். இல்ல நீங்க செய்ற விஷயம் பூரா ஃபெயிலியர் ஆனாலும் நம்மளுக்கு இந்த ஒரு மனசு வரும். எந்த ஒரு விஷயத்த நம்ம செஞ்சாலும், நம்மளுக்கு இந்த மாரி இருக்குன்னா, ஃபெயிலியர் ஆகுதுன்னா, நம்மளுக்கு இந்த மாரி இது வரும். எதுவாக இருந்தாலும் பரவால்ல. உங்களுக்கு எல்லாம் சரியாகும். இனிமே ஒரு பிடிப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓகேங்களா? தேடுங்க. உங்களுக்கு சரியான ஒரு விஷயம் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். பிடிச்ச மாரி உங்க வாழ்க்கைக்கு, உங்க மனசுக்கு அமைதி தரக்கூடிய ஒரு விஷயம் எங்கேயாவது இருக்கும். கண்டிப்பா உங்கள சுத்தி இருக்கும். கண்டுபிடிச்சு அத சரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் சொல்றது தான் உண்மை. எது உண்மைன்னு தெரியல. நெறையா பேசிட்டு இருக்கிறேன். எது உண்மைன்னு தெரியல. வருகப்பா 8வது லைக் குடித்து பல்லு விளக்கி முடிச்சு பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமி ஐயப்போ ஐயப்போ சாமியோ. My dear beautiful love you. ஐயோ! பாரேன் நான் கூட இங்கிலீஷ் படிக்கிறேன் பாரு. 3வது படிச்சிருக்கிறேன். நான் கூட இங்கிலீஷ் படிக்கிறேன். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. தங்கை வணக்கம். லைக்கு போட்டுட்டேன். ஓகே நன்றி அண்ணா. நன்றி, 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 நன்றி. இப்ப தான் நீங்க கமெண்ட் போட்டிருக்கீங்க. உங்க கமெண்ட்ட பார்த்தேன் என் வீடியோவுல. ரொம்ப நன்றி அண்ணா. ரொம்ப நன்றி. என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் நலம். ஓ தோழி. சென்னையைச் சேர்ந்த ஐயா. ஐயா அன்பு. நன்றி, நன்றி, நன்றி. ஐயாவா நீங்க தெரியல. இல்ல நீங்க அன்புவான்னு தெரியல. உங்க பேர் அன்புவா? இல்ல நீங்க ஐயாவான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் ஐயா அன்பு ரொம்ப ரொம்ப நன்றி. 5 பேர் இருக்கிறீங்க. நான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்றேன். நம்மள அறிஞ்சு, நம்ம சக்திய வந்து பிரபஞ்சத்தோட இணைச்சு கடவுள உணர்ந்தோம்னா, கடவுள் நம்மளுக்கு நெறைய ஆலோசனை தருவார். நான் நெறைய விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். நிஜமா அது உண்மதான். சரிங்களா? எனக்கு இப்ப கூட ஒரு 2, 3 நாளா சரியான போராட்டமான ஒரு கஷ்டம். சரிங்களா? இது நம்ம யார விட்டு வைக்குது? கெட்ட சக்தி யார தான் விட்டு வைக்குது? என்னதான் நல்லவங்களா இருந்தாலும் நம்மளையும் சோதிக்கத்தான் செய்யுது. ஆனா பாருங்க, எனக்கு ஒரு தெம்பு, தைரியம், ஆலோசனை இதெல்லாம் வந்து எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு ரிலீஃப் ஆயிருக்குது. சரிங்களா? அந்த பிரச்சனையே ரிலீஃப் ஆயிருக்குது. அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, எல்லாருமே துன்பம், கஷ்டம் எல்லாத்துலயுமே இருக்கத்தான் செய்றோம். உண்மையான கடவுள உணருங்க. நமக்குள்ள இருக்கிற சக்திய உணருங்க. அதுக்கடுத்து பிரபஞ்சத்தோடு இணைங்க. அந்த பிரபஞ்சத்திலிருந்து வரும் நம்ம கடவுளோட சக்திய உணருங்க. அதன் மூலியமா வந்து உங்களோட பிரச்சனைக்கு சொல்யூஷன் தேடுங்க. வேற எங்கேயுமே நமக்கு சொல்யூஷன் கிடைக்காது. நமக்குள்ள இருக்கிற கடவுள்கிட்ட தான் நம்ம கேட்க முடியும். அதனால உங்க பிரச்சனைகள கடவுள்ட்ட கேளுங்க. கேட்டுக்கிட்டே இருங்களேன். கண்டிப்பா என்ன ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஈஸியா முடிச்சு குடுக்குறாரு.
நல்லவர்களுக்கு பிரபஞ்சம் துணையாக இருக்கும். பிரபஞ்சம் என்பது கடவுளின் சக்தி. சரிங்களா? அதை நம்ம உணரணும். வேறு எங்கேயும் கிடையாது. கடவுள் நமக்குள்ளே இருக்கார். நமக்குள்ள ஒரு சக்தி இருக்குது. அதை கொண்டு பிரபஞ்சத்தில் இணைச்சு கடவுளை அறியணும். கடவுளை அறியும் போது நமக்கு பிரச்சனைகள் சால்வ் ஆகும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கடவுள் நம்மளுக்கு ஒரு துரும்பு சீட்டு மாதிரி கொடுப்பார். இந்த இந்த பிரச்சனைக்கு இதுதான் சொல்யூஷன், இந்த பிரச்சனைக்கு இதுதான் சொல்யூஷன். சூப்பராக கொண்டு போயிடலாம் வாழ்க்கையை. ஹாய்ப்பா, வருக, வணக்கம். உங்களுக்கு தூக்கம் இல்லையா? மன நிம்மதியாக இருங்க, தூக்கம் வந்துடும். ஃபோனை பொழுதன்னைக்கு நோண்டாதீங்க. ஃபோனில் பொழுதன்னைக்கு படம் பார்க்குறேன், கேம் நோண்டுறேன்னு பொழுதன்னைக்கு கண்ணை முழிச்சு முழிச்சு அந்த ஃபோனையே பார்க்காதீங்க. அதுக்குள்ளே கதிர்கள் நம்மளுக்குள்ளே போச்சுன்னா இருட்டுங்கிறது இல்லாமல் வெளிச்சம் மட்டும் கண்ணுக்குள்ளே பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது தூக்கம் வராது. கண்கள் வந்து இருட்டாகும். நைட்டு தூங்கும் போகும்போது நம்மளுக்கு கண் வந்து இருட்டான ஒரு சூழ்நிலையை, சுச்சுவேஷனை கொஞ்சம் நேரத்துக்கு உருவாக்கணும். அதுக்கப்புறம் தூங்குனீங்கன்னா தான் தூங்க முடியும். நீங்கள் 11 மணி 1 மணி வரையும் ஃபோனுக்குள்ளேயே வெளிச்சத்தை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த கண் முடி தூங்காது. ஓகேங்களா? முன்ன காலத்தில் 6 மணிக்கெலாம் கப்புச்சின்னு ஆயிரும் ஏரியா பூரா. என்ன செய்வாங்கன்னா படுக்க 7 மணிக்கெலாம் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. 1 ஹவர் உருண்டு உருண்டு படுப்பாங்க. 8 மணிக்கெலாம் வேலை முடிஞ்சு போயிடும், தூங்கிடுவாங்க, அவ்வளோதான். அவங்கள போய் பாருங்கள், ஊடலை எக்காரணத்தை கொண்டு எந்திரிக்க மாட்டாங்க. காலையில் 6 மணி 7 மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. சரிங்களா? கண்களில் வந்து நம்ம இருட்டு கொடுக்கணும் நைட்டு தூங்கும் போகும்போது. தூங்குற வரைக்கும் ஃபோன் பார்க்கக்கூடாது. ஒரு நிம்மதியாக வாழ்வது எப்படி சொல்லுங்களா அக்கா? நிம்மதியாக வாழலாம்ப்பா, வாழலாம்ப்பா. நம்மளை சுற்றி தப்பா இருக்கும் நிம்மதி. சரிங்களா? நம்ம பிரச்சனையை மட்டுமே நோண்டிட்டு இருப்போம், பிரச்சனையவே யோசிச்சுட்டு இருப்போம். கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஒரு நிம்மதிக்கான வாழ்க்கை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அதை தேடுங்க, தேடுங்க. இதுதான் நமக்கு வாழ்க்கைன்னு முடிவு பண்ணாதீங்க. ஐயோ துன்பம் தான் நமக்கு, கஷ்டம்தான் நமக்கு, இதுதான் இருக்குன்றதை மட்டும் யோசிக்காதீங்க. சத்தியமாக இருக்குது. நானும் உங்களை போல தான். இவங்க சும்மா வாயில சொல்லிட்டு போயிடுவாங்க, இவங்களுக்கு என்ன, நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் என்ன கஷ்டப்படுறீங்களோ அதை காட்டி பல மடங்கு நான் கஷ்டப்படுறேன். சரிங்களா? நானும் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன். பெரிய நான் கடவுளை பற்றி சொல்லிட்டேன்னா என்னை விட்டு வைக்கல, எதுவுமே விட்டு வைக்கல. நானும் எல்லா துன்பத்திலையும் இருக்கத்தான் சரி. ஆனால் மன சந்தோஷத்தோடு தைரியமாக பிரச்சனை இல்லாமல் இருப்பது போல் எனக்கு தோணுது. ஓகேங்களா? ஏன்னா நம்மளோட கடவுளோட சக்தியோடு நம்ம இணைச்சிடுறோம். அப்போ நம்மளுக்கு பாதுகாப்பான ஒருத்தர் இருக்கும்போது ஆலோசனை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக நமக்கு ஆலோசனை கிடைக்கும். ஆனால் அந்த துன்பத்துக்கு மருந்து நம்மக்கிட்ட தான் இருக்கும். வெளியில இருந்துலாம் யாரும் இல்லை. நீங்கள் என்ன கஷ்டப்பட்டாலும், நீங்கள் என்ன துன்பப்பட்டாலும் உங்களை சுற்றி தான் இருக்கும். சரிங்களா? அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரத்தில் எல்லாமே மாறும்.